விவரங்களை செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன், அரசு பேருந்தில் திடீரென பிரேக் ஃபெய்லியர் ஆகியிருக்கிறது. தடுப்பு சுவர் மீது மோதிய அந்த நிலையில் உயிர் சேதம் ஏதேனும் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லுங்க.
யுவராணி, பொன்னேரி அருகே காரணமாக ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து ஏரிக்கரை தடுப்பு சுவற்றில் அந்தரங்கத்தில் தொங்கும் அரசு பேருந்து, பயணிகள் அலறடித்து ஓட்டம், தொழில்நுட்ப கோளாறுகள், பிரேக் பிடிக்காததால் விபத்து என முதற்கட்ட விசாரணையில் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பார்க்கலாம், thiruvallur மாவட்டம் பொன்னேரியில் இருந்து ஆலக்காடு, ரெட்டிப்பாளையம், மஞ்சி, காட்டூர் வழியாக மீஞ்சூர் செல்லும் தடம் எண் T40 அரசு பேருந்து இன்று குறிப்பாக பார்க்கலாம். இன்று காலை சுமார் ஒரு வழக்கம் போல மீஞ்சூர் சென்று விட்டு மீண்டும் பொன்னேரிக்கு திரும்பியது. நேற்று இரவு முதல் வடியே பார்க்கலாம். நேற்று இரவு முதல் பொன்னேரி அதன் சுற்றுவட்டார பகுதிகள் வந்து தொடர்ச்சியாக மழையின் காரணமாக வாகனங்கள் செல்லக்கூடிய வந்து ரொம்ப பதட்டமாக ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் அரசு பேருந்து காட்டூரிலிருந்து தட்டை மஞ்சி நோக்கி வந்தபோது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஏரிக்கரை தடுப்பு சுவற்றில் மோதி ஒரு சக்கர கீழே இறங்கும் போது அந்தரங்கத்தில் நின்று இதனால் இருந்த அந்த பேருந்தில் இருந்த 8 பயணிகள், ஓட்டுநர்கள், நடத்துனர் உள்ளிட்டோர் அலறடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். குறிப்பாக பார்க்கலாம், இந்த பேருந்து இந்த விபத்து வந்து அந்த ஏரிக்கரை பகுதி சுவற்றில் வந்து சிக்கி ஒரு சக்கரம் ஒரு புறம் வயல்வெளியில் இருபுறமாக தொங்கும் நிலையில் வந்து அந்த காட்சியானது நீங்க தொலைக்காட்சி வாயிலாக தற்போது பார்த்து கொண்டு வருகிறீர்கள். தொடர்ந்து காவல்துறை மற்றும் போக்குவரத்து பணிமனை அதிகாரிகள் பேருந்தை மீட்பதற்கான நடவடிக்கைகளான தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொழில்நுட்ப கோளாறா அல்லது முன்சக்கர பிரேக் ஃபெயிலியரா என்று பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் விசாரணையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாக வருகிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.